எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கூழ் தாங்க செய்யறதுக்கு மாவு ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப வெயிலாக இருக்குங்களா? இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம குளிர்ச்சியாக குடித்தாதான் உடம்பு வந்து கொஞ்சம் ஹீட்டு இல்லாமல் நல்லா கொஞ்சம் சில்லுன்னு வச்சுக்கலாம். உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதனால் வந்து ஆரிய மாவு வச்சு, அதாவது கேழ்வரகு மாவு வச்சு நம்ம கூழ் செய்ய போகிறோம்.
கேழ்வரகு கேழ்வரகு மாவு இல்லை ராகி மாவு?
ராகி மாவு ராகி மாவு வச்சு கூழ் செய்ய போகிறோம்.
ம்
நான் வந்து என் கைப்பிடியிலே வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். எப்பவுமே எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ராகி மாவு, வெறும் கேழ்வரகு மாவில் வந்து கூழ் செஞ்சால் குடிக்க மாட்டாங்க. பச்சரிசி பச்சரிசி நொய் அந்த மாதிரி குரணை சேர்த்து கூழ் செஞ்சால் தான் குடிப்பாங்க, ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அப்படி தான். அதனால் அரிசி போடுறதுனால மாவு வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இதுவே ரெண்டு நாளைக்கு வரும். ஏன்னா அவரும் சாப்பிட மாட்டார், எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட மாட்டார். களின்னா எவ்வளோ நாளும் சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டுக்காரன் பையனும். ஆனால் கூழ் மட்டும் குடிக்கவே மாட்டாங்க. அதுனா தெரியல, என்னதான் பழக்கப்படுத்தினாலும் வெயில் காலம் ஆயிடுச்சுன்னா கூட குடிக்க மாட்டாங்க. அதே பழுது சாப்பாட்டில் மோர் ஊற்றி கரைச்சி கொடுத்தா அதை நல்லா சாப்பிடுவாங்க. அதனால தான் வந்து கொஞ்சமாக நான் வந்து மாவு சேர்த்துக்கிட்டேன். இதுவே நமக்கு எவ்வளோ கூழ் வரும் பாருங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சிடணும். சில பேர் வந்து அப்படியே வந்து கூழ் செஞ்சு சூடாக செஞ்சுட்டு அப்படியே குடிக்கிறாங்க ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில். ஆனால் அந்த மாதிரி விட மாவு வந்து புளிக்க வச்சு குடித்தாதான் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நான் நாளைக்கு நைட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கு தான் அந்த கூழ் செய்வேன். இப்போ இப்போ வந்து டைம் வந்து ஒன்பதரை மணி, ஒன்பதரை தானே, ஒன்பதரை மணி. ஏன்னா ரொம்ப வெயில் காயறதுனால ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து புளிச்சாவே போதும். அதனால் இப்போ நைட்டு கா நைட்டு வந்து மாவு கரைச்சி வச்சுட்டேன். நாளைக்கு நைட்டு ஒரு எட்டு மணிக்கு வந்து நான் கூழ் செய்வேன். நான் இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் மாவு வந்து நல்லா கரைச்சிடணும். கரைச்சிட்டு ஓரெல்லாம் நல்லா வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நாளைக்கு நைட்டு நம்ம கூழ் செய்யும் போது மாவு எப்படி புளிச்சிருக்குன்னு பார்க்கலாம். எப்படி எங்கடா போகிறோம்? நம்ம கோயிலுக்கு போகிறோம்.
கோயிலுக்கு.
அதாவது நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து ஊரில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் கோயிலில் நடந்ததுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். போயிட்டு நம்ம போய் சாமி கும்பிட்டு அப்படியே அன்னதானம் சாப்பிட்டு வரலாம். இன்றைக்கி காலையிலே போயிட்டு மஞ்சள்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். வந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு ரெடி ஆகிட்டோம். வந்ததுக்கப்புறம் தான் கூழ் வேறு செய்யணும். மாவு வந்து நேற்றே கரைச்சி வச்சுட்டு கூழ் செய்யறதுக்கு வந்து கூழ் வேறு செய்யலாம். போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு அன்னதானம் சாப்பிட்டு வீட்டுக்கு வரலாம். வாங்க, உங்களுக்கு கோயிலெல்லாம் வந்து சுற்றி காமிக்கிறாங்க.
எங்கள் கூட இன்னைக்கு எங்கள் கவி நிலவன் வருகிறான்.
ஆமாம்,
சாமி கும்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
அங்கே போகலாம். இங்கே போய் சக்தி மாரியம்மன் கோயில் பூஜைலாம் முடிஞ்சுது. இவங்களது தான் இன்றைக்கி வந்து டீச்சர், இவங்க பூஜை இன்றைக்கி இவங்களது தான் கூப்பிட்டாங்க, அதனால தான் பூஜைக்காக வந்திருக்கிறோம். பூஜைலாம் முடிஞ்சுது. நேற்று நைட்டு வந்து கேழ்வரகு மாவு வந்து கூழுக்கு வந்து கரைச்சி வச்சேன். பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சு எப்படி பொங்கி வந்துக்குது பாருங்கள். இந்த மாதிரி பொங்கி வரணும். இங்கே வந்து கூழ் செய்யறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்குது. கால் கிலோ பச்சரிசி வந்து நல்லா ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன் நான். இந்த அரிசியை வந்து தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா ஒலை கொதிக்கிட்டுன்னு சொல்லிட்டு அரிசி சேர்த்துக்குங்க. அரிசி வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், அரிசி வந்து நல்லா இந்த மாதிரி வெந்துட்டு இருக்கணும். நல்லா வெந்துடணும். கூழுக்கெல்லாம் வந்து அரிசி வந்து இருக்கவே கூடாது. சாதம் இப்படி அழுத்துனா நல்லா குழஞ்சி இருக்கணும். இப்போ நம்ம மாவு வந்து ஊற்றிக்கலாம். மாவு வந்து நல்லா கரண்டிலே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சுருக்கணும். ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு. அதான் கோயிலுக்கு போகிற வேலை, மஞ்சள் எல்லாம் எடுக்க போகணும்ல. இப்போ இதை வந்து நம்ம ஊற்றிடலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு மெதுவாக ஊற்றிட்டே கலக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிக்காமல் இருக்கும். நைஸாக ஊற்றிக்கினே கலக்கணும், இல்லைன்னா உருண்டை பிடிச்சிடும். பாருங்கள், எல்லா மாவும் வந்து நான் ஊற்றி கலந்துட்டேன். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி கூட அதிகமாக சேர்க்காதீங்க, கெட்டியாகவும் சேர்க்காதீங்க. ரொம்ப மாவு கெட்டியாக சேர்த்துட்டாலும் மாவு வந்து வேகணும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு அப்பப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து மாவு வந்து நல்லா கலந்து கொடுக்கணும். இல்லைன்னா வந்து ஆமாம் அடி பிடிச்சிக்கும்.
அடி பிடிக்காம கலக்கணும்.
அதனால தான் ஸ்டவ் வந்து எப்பயுமே குறைச்சி தான் வைக்கணும்.
அதான் குறைச்சி வச்சுட்டு அடி பிடிக்காம கலந்துட்டே இருக்கணும்.
நல்லா மாவு வேகட்டும். பாருங்கள், கூழ் வந்து நல்லா கொதித்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து புதுசாக கூழ் செய்கிறீங்கன்னா கூழ் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுன்னா நல்லா மாவு வந்து கூழ் வந்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு கையில் வந்து தண்ணி நல்லா நனைச்சிடுங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா நனைச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கூழ் வந்து ஒட்டக்கூடாது. பாருங்கள், நம்ம தண்ணி மட்டும் தான் இருக்கும், கூழ் ஒட்டாது. இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம நல்லா இன்னொரு வாட்டி கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தட்டு போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு, அதாவது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து இந்த தட்டை வந்து லைட்டாக ஓப்பன் அப்படி வைங்க. ஏன்னா சூட்டில் ரொம்ப சூடு கொதிக்குது இல்லையா, ஃபுல்லாக மூடிட்டிங்கன்னா அந்த ஆவி அடித்து அந்த தண்ணியெல்லாம் கூழில் தான் விழும். அதனால் கொஞ்சம் இப்படி ஓப்பன்லேயே அப்படி வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பத்து இருபது நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தட்டு வந்து ஃபுல்லாக மூடி வச்சிடலாம். நல்லா ஆறட்டும்.
மா, கூழெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ம் கூழ் ரெடி ஆயிடுச்சு. கரைச்சி கொடுக்க போகிறோம் உங்களுக்கு. இப்போ கரைச்சி குடிச்சிட்டு, ஆமாம், இந்த ஏடு வந்து இந்த மாதிரி எடுத்துடணும்.
நைட்டு செஞ்சது இல்லம்மா?
மேலேயே எடுத்துடணும்.
காஞ்சிருக்கும்ல அது?
காயெல்லாம் காயாது, அதை எடுத்துடணும்.
ஆ.
இதை என்ன தெரியுமா பண்ணுவாங்க பாட்டிலாம், இந்த மேலே ஏடே எடுப்பாங்க.
ம். ம்.
எடுத்து வச்சுட்டு குழம்பு ஊற்றின்னு சாப்பிட்ருவாங்க.
ஓ! களி மாதிரி சாப்பிட்டுக்க வேண்டியது தான்.
ஆ அப்படி வச்சுட்டு குழம்பு ஊற்றின்னு சாப்பிட்ருவாங்க.
ஆ.
அப்புறம் அந்த கீழே இருக்கும் அடியில் லாஸ்ட்டில், அது காந்தலுன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
அதை எடுத்து அதே மாதிரி தான் சாப்பிடுவாங்க.
குழம்பு ஊத்தி சாப்பிட்றது.
ம்,
ம். இப்ப நீங்க கே கேழ்வரகு மாவு கரைச்சு வச்சீங்கல்ல, ஆயா சொல்லுவாங்க, இப்ப சட்டியில வந்து கர அந்த மாரி கரைச்சு வைப்பாங்களாம்.
ஆமாம். ம்,
அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சத்தில திரும்ப ராகி மாவு போட்டு, போட்டு, போட்டு அப்படியே புளிக்க வச்சுட்டே இருப்பாங்களாமே.
அந்த மாதிரி போடுவாங்க. அது மழை காலத்தில் அது புளிக்காதுன்றதுனால வெயில் காலத்துலலாம் புதுசாக போடணும், இல்லைன்னா ரொம்ப புளிச்சு போயிடும்.
ம். ஓ! ஓ! இல்ல சொல்லியிருக்காங்க ஆயா. அதனால கேட்டேன்.
ஆமாம், அந்த உப்பு எடுப்பிரியா?
ஓ! மழை காலத்துக்கு புளிக்காதுன்றதுனால அந்த மெத்தட் ஃபாலோ பண்றாங்க.
ஆமாம் ஆமாம். ம்,
சரி, சரி. ஆமா.
இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மோர் வந்து வாங்கி வச்சுருந்தேன். மோர் தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தயிர் ஊத்துவோம். இப்ப மோரே ஊத்தியாச்சு.
ஆமாம்,
தண்ணிக்கு பதிலா மோரு.
நல்லா கரைச்சிக்கலாம்.
உங்களுக்கு கையில கரைக்க பிடிக்கலன்னா கரண்டில கரைச்சுக்கோங்க.
நம்மளை சுற்றி ஆடு கத்துது, மாடு கத்துது, கோழி கத்துது,
குருவி நெறையா இருக்கு.
அந்த சவுண்டு தான் கத்துது எல்லாம். ஆமாம், காலையில் ஆனால் எல்லா சவுண்டும். மயில் காலையில் எவ்வளோ பிரியா, நீ எழுந்துக்கவே இல்லை அப்போ இங்கே இந்த காட்டில்.
ம். இந்த பக்கம்லாம் மயிலே இல்லைங்க. நாங்க இருந்தப்போ ஸ்டார்ட்டிங்லலாமா.
ஆமாம், அப்போ இல்லை.
இப்போ ஃபுல்லா மயில் தான் நெறையா இருக்கு.
ம்,
நாங்க கூட ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம். முருகர் கோயிலுக்கு மலை மேல. அங்க மயில் வரும்னு அம்மா, அப்பாவும் பார்த்து சொல்லியிருந்தாங்க.
பாருங்க, நைட்டு அரைச்ச, நேற்று மதியம் அரைச்சது ஆ புதினா துவையல் கொஞ்சம் இருக்குது, கூழுக்கு தொட்டுக்கலாம்.
மதியம் அரைச்சது.
அப்புறம் இப்போ வந்து நான் வேர்க்கடலையும் தேங்காவும் போட்டு அரைச்சேன். இந்த சட்னி வந்து கூழுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
ஆனா வேர்க்கடல தான் அதிகமா இருக்கணும்.
ஆமாம், வெறும் வேர்க்கடலை துவையல் தான் இன்னும் நல்லாயிருக்கும், தேங்காய் போடாமல்.
தேங்காய் கம்மியா இருக்கணும். சூப்பரா இருக்கும்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நம்ம குடிக்கிறதுக்கு. கிளாஸில் ஊற்றி குடிப்போம் இல்லையா, தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
மோர் ஊத்துனதுனால கூழோட கலர் மாறிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல.
ஆமாம், கருப்பாக இருந்ததுல சாப்பாடே தேவையில்லை பிரியா.
டெய்லி கூழே குடுத்தாலே போதும் குடிச்சுக்கலாம்.
நைட்டு ஒரு வேளை மட்டும் ஏதாவது செஞ்சுட்டு, பசு ஒரு வேளை எனக்கு கூழ் பிடிக்காம நீங்க குடிக்கிறேன்னு கூப்பிடுதோ.
நீங்க மட்டும் தான் பேசுவீங்களா? நானும் பேசுவேன்னு பேசுறாங்க.
ம், பாருங்க, தொட்டுட்டு
இல்ல பச்ச கலக்கா போட்டு குடிச்சா நல்லா இருக்கும்லம்மா?
சொல்லியிருக்கிற கஞ்சிக்கு ஏற்கனவே கூழுக்கெல்லாம்
ஆ தெரியும், தெரியும். பார்த்தேன்.
கூழுக்கெல்லாம் நிறைய நம்ம தான்.
கலக்கா உரிச்சு
அப்பாவை நேற்று மாங்காய் வாங்கிட்டு வர சொன்ன பிரியா, மறந்துட்டாரு.
இதுவே போதுமா நமக்கு? ம்.
எதுவுமே புதினா துவையல் கூட வேணாம், இதுக்கெல்லாம் வந்து வேர்க்கடலை துவையல் தான்.
வேர்க்கடல துவையல்.
நிறைய பேர் நீங்கள் கூழ் செஞ்சீங்க, சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்க டேஸ்ட்டு.
இப்போ நம்ம குடிச்சிட்டு நேற்று போயிட்டு வந்தோன்னா அந்த மஞ்சள் எடுக்க இன்றைக்கி முடிஞ்சிடும். இன்றைக்கி போயிட்டு நான் எடுத்துகிட்டு வரேன். வாங்க, உங்களுக்கும் வந்து நேற்று எடுத்த மஞ்சள் எவ்வளோ இருக்குது, இன்றைக்கி எடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு காமிக்கிறோம். தோட்டத்தில் போய் பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பாதி வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், மஞ்சள் கொத்துறாங்க. நாங்களாம் வந்து இது எடுக்கிறோம்.
நாங்கள் மஞ்சள் பொறுக்கிறோம்,
ஆமாம், இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு இப்படி எடுக்கிறோம் தான்.
நாங்கள் வேலை செய்கிறோம்.
சூப்பராக வேலை செய்வாங்க. இவங்களை கேளுங்க என்ன வயசுன்னு சொல்லிட்டு. இந்த அம்மாவை அவ்வளோ நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. ஒரு நாள் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உழைக்கிற ஆள்.
எனக்கு எனக்கு எழுபத்தி அஞ்சு வயசு ஆயிடுச்சு.
என்னம்மா?
எழுபத்தஞ்சு வயசு.
ஆமாம், எந்த வேலையாக இருந்தாலும் அவ்வளோ சுறுசுறுப்பாக செய்வாங்க. ஏம்மா முகத்தை காட்டுமா, உங்களை பார்க்கணும்ல, எழுபத்தஞ்சு வயசாச்சே.
ஆ
அவ்வளோ நல்லா வேலை செய்வாங்க. நேற்று வந்தாங்க, இன்றைக்கும் வந்திருக்கிறாங்க பாருங்கள். ஆனால் இப்போ காலையில் கொஞ்சம் வெயில் இல்லை. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிலுங்க. அந்த வெயிலையும் செய்ய தான் செய்யணும், வேறு என்ன பண்ணுறது.
என்னங்க எங்கள் தலையெழுத்து நாங்கள் செஞ்சு தானே ஆகணும். உழைச்சா தான் சோறு, உழைக்கலைன்னா வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருந்தால் யார் சாப்பாடு போடுவா?
ஆனால் இவங்க கூடலாம் வந்து வேலை செய்யணுன்னா நமக்கு வந்து டயர்டு தெரியாது, கஷ்டமே தெரியாது. ஜாலியாக பேசிக்கின்னு ஜாலியாக செய்வாங்களா, அதனால் வந்து கஷ்டமே. அதனால தான் நானும் வந்தேன். இவங்களாம் இல்லைன்னா நான் வந்திருக்க மாட்டேன். இல்லை மேகலா, இவங்க இந்த மாதிரி இதில் அது இதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள்?
கட்டை வெட்டி.
கட்டை வெட்டி. நாங்களாம் வந்து தொளருன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம். இது வந்து கட்டை, இதில் தான் கொத்தி எடுக்கிறாங்க. கொத்துனா மஞ்சள் வந்து அடிப்படாது அப்படி இல்லையாப்பா?
ஆமாம், இதில் கொத்தினா தான் மஞ்சள் அடிப்படாது. சேதம் ஆகாத வரும்.
அடிப்படாதுன்றதுனால இவங்க கொத்துறாங்க.
நம்ம அந்த மஞ்சள் அப்படியே எடுத்து இந்தாண்ட போட்டுடலாம்.
ஆ ஆமாம், எடுத்து இந்த மாதிரி போட்டுறாங்க. நல்லா ஒன்று கூட வந்து கட் இது வெட்டுப்படாமல் நல்லா முழுசாக கிடைக்கும் நமக்கு மஞ்சள்.
ஆ, எடுத்து தனியாக வந்துடும். கட்டாகாது, கட்டாகாது. இதே இதே வந்துப்பா இன்னும் பெரிய கட்டியாக தான் ஒன்று ரெண்டு அடிப்படும்.
ஆ அடிப்படும்.
இன்னொரு இது வந்து மஞ்சள் லாக்கில் எங்கள் பக்கம்லாம் நாங்கள் நாலு கால் போகலாம்.
ம்
ஒரு கட்டி தூக்கியோடு இருக்கும்.
ஓ, இது கம்மி தானாங்களா விளைச்சல்?
இது கம்மிங்க. இது என்ன மஞ்சள்
ஓஹோ, இது ரொம்ப கம்மியாக. இவங்க ஊர் பக்கம்லாம் நல்லா இவ்வளோ இவ்வளோ பெருசு விலைங்களா?
நல்லா உழு உழு கட்டி இருக்கும், உழு உழு கட்டி இருக்கும்.
நல்லா
அவன் அடிப்படும். இதுலேயே கூட ஒன்று ரெண்டு குத்து பெரியாக இருந்தனா அடிப்படும்.
இப்போ அடிப்படும். வேக வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டா வருஷத்துக்கு கூட கெட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு இவர். இந்த மாதிரி வேணும்னா நம்ம வாங்கி அரைச்சிக்கலாம். நானும் வாங்கி தான் அரைக்க போகிறேன் இந்த முறை. இது வந்து நேற்று எடுத்த மஞ்சள். இது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேரோடு வருது இல்லையா, அதுலேருந்து இந்த அடி கிழங்கு மட்டும் தனியாக போட்டு நல்ல மஞ்சள்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி இங்கே போட்டாங்க. இதை வந்து இந்த வேரெல்லாம் எடுத்து இதையும் யூஸ் பண்ணிக்கலாம், அடி கிழங்கு இது. இல்லைன்னா இதை வந்து நம்ம விதைக்கு யூஸ் பண்ணிக்குவாங்களாம். இது விதைக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள் மஞ்சள். நம்மளே வாங்கி இந்த மஞ்சள் வந்து நல்லா வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நல்லா ப்யூர், எந்த கலப்படமும் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும் மஞ்சள். அவ்வளோதாங்க. நம்ம வந்து கடையில் வந்து போய் காசு கொடுத்து மஞ்சள் வந்து ரொம்ப ஈஸியாக வாங்கின்னு வந்துடும் சமையலுக்கு. ஆனால் அதை எப்படி பயிர் வச்சு அதை சுத்தம் பண்ணி இந்த புல்லுலலாம் பாருங்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்படுத்தி எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம மஞ்சள் நம்மக்கிட்ட வருது. நானும் வந்து இவங்களோட சேர்ந்து மஞ்சள் எடுக்கணும். இப் இத்தனை பேர் செய்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி முடிஞ்சிடும், பாதி நேற்று முடிஞ்சது இன்றைக்கி முடிஞ்சிடும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ அப்புறம் பார்க்கலாம்.